Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தமிழ் வைகாசி மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், இதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மெயினாக இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம், வைகாசி நாலாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் இருக்கு. இது வரைக்கும் மீன ராசியில உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் இப்போ உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. இது வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். இந்த பெயர்ச்சியும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, எந்தெந்த நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாங்க, அவங்க பார்வையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் இதை மெயினா பார்க்குறோம். இப்பதான் சனி பெயர்ச்சியா இருக்காரு, குரு பெயர்ச்சியா இருக்காரு, ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துட்டு பார்க்கிற போது ஃபர்ஸ்ட் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகூலம் என்பது பரவாயில்லாம இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் குரு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு வந்தாலே வாழ்க்கையில நீங்க என்ன காரியங்கள் இந்த மாதத்துல முயற்சிகள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அது அத்தனையும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. அதுலயும் இந்த தமிழ் வைகாசி மாசத்துல முதல்ல இதுக்கு முன்னாடி நீங்க யாரெல்லாம் சொந்தமா இடம் வாங்கணும்னு நினைச்சீங்க, அல்லது பெரிய லெவல்ல நான் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அல்லது வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணீங்க, கட்டின வீடு வாங்குறதுக்கான ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள், இது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாகவும் பூர்த்தியாகும். ரொம்ப நாளா நீங்க நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா கூட அந்த காரியங்கள் அத்தனையும் அல்லது அந்த பொருட்கள் அத்தனையும் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல உற்பத்தி சார்ந்த துறையில இருக்கீங்க, நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸோ நல்ல வருமானம் லாபம் உங்களுக்கு இருக்கு. நீங்க விவசாயத்துல இருந்தீங்கன்னாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானங்கள் இருக்கு. அது இல்லாம இந்த மாதத்துல உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கு, மணி ரொட்டேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குற போது உங்க கையில பணம் தனம் பொருள் இருக்கு. இது வைகாசி மாசம் சூரியன் உங்களுடைய இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கார். யாருடைய பணமாவது கையில இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல ரொம்ப நாளா குடும்பத்துல ஏதாவது நல்லது நடக்கல, சுபகாரியங்கள் நடக்காம இருக்கு, தள்ளி போயிட்டு இருக்கு, டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு குடும்பத்துல நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷகரமான விஷயங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல நீங்களும் எதிர்பாராத ஒரு டூர் போறதுக்கு அல்லது டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு.
இந்த மாதத்துல மெயினாக பார்க்குற போது நீங்க ஏதாவது காரியம் சாதிக்கணும் அல்லது உங்களுடைய காரியங்கள் பூர்த்தி ஆகணும், பெரிய லெவல்ல நீங்க சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் இந்த மாதம் நடக்கும். எப்ப நடக்கும்னா இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி நல்லதொரு ஏற்றம் உங்க லைஃப்ல இருக்கும். நீங்க ஏதாவது செய்தி எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, கண்டிப்பா அந்த செய்திகள் ரொம்ப நல்லா உங்களுக்கு சாதகமா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க, அல்லது அவர்களால் உங்க வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருக்கு. குறிப்பா குரு பகவானுடைய அனுகூலம் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறது. எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தங்களை அனுப்புவார் இறைவன். அது இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு தொடர்கிறது. ஆக இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு நன்மைகள் செய்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. மெயினா நீங்க பண்ண வேண்டியது முயற்சி. ஸோ எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பெரிய லெவல்ல முன்னுக்கு வருவதற்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு இதை பிரதானமா பார்க்கிறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் உங்க ராசியிலேயே இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஒன்பதாம் தேதி உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அதுக்கப்புறம் இருபத்தி மூணாம் தேதி மூன்றாம் இடத்துக்கு வர்றார். ஆக உங்களுக்கு வேலை என்பது இல்லாமல் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, உடல் சார்ந்த உழைப்பு, மனம் சார்ந்த வேலை கண்டிப்பாக இருக்கு. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷன்ல, உங்களுடைய கரியர்ல, ஜாப்ல பெரிய லெவல்ல ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. யாரெல்லாம் ப்ரமோஷனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. ஒருவேளை நீங்க இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்த்தீங்கன்னா, அல்லது உங்க வேலையில ஏதாவது எஃபர்ட் எடுத்து பண்ணி அதுக்காக உங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்காம இருந்தால் இது அத்தனையும் இந்த மாதம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் மேச ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல வேலையில எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்க எழுதியிருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டா நீங்க இந்த மாதம் ரிசல்ட் வந்தா பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்க செலக்ட் ஆவீங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் இருக்கு. பெரிய லெவல்ல நான் வந்து கடன் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்க கேட்ட இடத்துல இருந்து பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பா நீங்க என்னென்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக நடந்து முடியும்.
இந்த மாதத்துல உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல நல்ல ஒரு வேலை ஆட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல, அமையல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுடைய வேலைக்கு நல்ல ஒரு ஜாப், உங்களுடைய நல்ல ஒரு சர்வன்ட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருங்க. குறிப்பா யாருக்கெல்லாம் நரம்பு சம்பந்தமான நீரோ சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்கிறவங்க, குறிப்பா பேக் போனு பேக் ஷோல்டர்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை மீட் பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்துல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா மே பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்க ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பார்ட்னரும் லாபம் அடைவார் மே பதினேழுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு அல்லது பார்ட்னர் லாபம் அடைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அல்லது திருமணம் தள்ளி போனவங்களுக்கு, லேட் ஆனவங்களுக்கு, டிலே ஆனவங்களுக்கு அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்பு அல்லது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதம் உங்களோட பொறுத்த வரைக்கும் புதிய நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் என்பது இருக்கு. குறிப்பா உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இது அத்தனையுமே மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஃபர்தரா ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்றதுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல யாரெல்லாம் அப்ராடுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பா நான் ரொம்ப நல்லா பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்றேன், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வரும். உலகத்துல எந்த மூலையில எந்த சட்டம் வேணாலும் போட்டாலும் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக வெளிநாட்டு வாசங்கள் உண்டு. நீங்க பெரிய லெவல்ல ஷேர்ஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றங்கள் இருக்கு. இந்த மாதத்துல நீங்க ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்புகள் மரியாதைகள் கூடுவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் இனி வரும் காலங்கள்ல மேசராசியில பிறந்த நீங்க சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா ஆஞ்சநேயருடைய தரிசனம், பைரவருடைய வழிபாடு, குறிப்பா நரசிங்கருடைய வழிபாடு, இது அத்தனையும் இன்னும் உங்களுக்கு வருங்காலங்கள்ல முக்கியம். எந்த அளவுக்கு லைஃப்ல நீங்க தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். நன்றி, வணக்கம்.